ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா சமச்சீர் தன்மை எடுத்துக்காட்டு பதிமூணு. கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க. சம அளவுள்ள ஆறு சதுரங்களை கொண்டு குறைந்தது ஒரு பக்கத்தை மற்றொரு சதுரத்தின் பக்கத்துடன் சரியாக பொருந்துமாறு மற்றும் சுழல் சமச்சீர் தன்மையை உள்ளவாறு பொருதுக ஏதேனும் மூணு வழிகளில்னு சொல்கிறாங்க. மூணு வரிகளில் நம்ம ஆறு சதுரங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆறு சதுரம்னா ஒரு சதுரத்தோட பக்கத்தோட இன்னொரு சதுரம் இணைந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுதான் கண்டிஷன். அது வச்சு நம்ம மூணு சதுரம் வரையணும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. ஆறு சதுரம் கரெக்டாக இருக்குது. ஒரு சதுரத்தின் பக்கத்தோட இன்னொரு சதுரத்தின் பக்கம் இணைந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது ஒன்று இணைந்து இருக்குது, அவ்வளோதான் இது. அப்போ இது கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இன்னொன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு சதுரம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இது ஒன்று ஒரு ஒரு சதுரத்தின் பக்கத்தோட இன்னொரு சதுரத்தின் பக்கம் இணைந்து இருக்குது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொன்று பாருங்கள், அதே மாதிரி தான் இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. ஆறு சதுரம் கரெக்டாக இருக்குது. ஒரு சதுரத்தின் பக்கத்தோடு இன்னொரு சதுரம் இணைந்து இருக்குது. அதே மாதிரி இந்த சதுரத்தின் பக்கத்தோடு இந்த சதுரத்தின் பக்கம் இணைந்து இருக்குது. அப்போ மொத்தமாக சேர்ந்து தானே இருக்குது. அதனால் அப்போ மூணு வழிகள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூணு வழிகளை நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரலகு சதுரங்கள். புரிஞ்சுதுங்களா?